மழைக்கால ஈசல்கள் ஏன் விளக்கு தேடி வருகின்றன? பின்னணியில் இருக்கும் உயிர் போராட்ட கதையை பற்றி பார்க்கலாம் வாங்க. மழை பெய்தால் போதும் ஈசல்கள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து நமது வீட்டை நோக்கி பறந்துவிடும். அதுலேயும் லைட் வெளிச்சத்தில் ஈசல்கள் வட்டம் போட்டு பறக்கும். ஈசல்களின் வாழ்க்கை ஒரு நாள் என்பது உண்மையா? பொதுவாக ஈசல்கள் என்றால் என்ன? எத்தனை வருடங்களாக தான் வாழும்? இப்படி ஈசல்கள் பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஈசல்களின் வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா, ஈசல்கள் என்பது கரையான்களின் மாறுபட்ட வடிவமாக தான் இருக்கிறதா. கரையான்களின் குடும்பத்தில் இருந்து தான் ஈசல்கள் வருகிறதா. பொதுவாக கரையான் புற்றில ஐந்து வகை கரையான்கள் காணப்படுகிறதா. அதாவது வேலைக்கார கரையான். இந்த கரையான்கள் தான் உணவு தேடுவதில் இருந்து பாதுகாப்பு, பராமரிப்பு, உணவுகளை பகிர்வது, இப்படி வந்து பல வேலைகளை பார்க்கிறதா. புற்றுக்கள்ல தொண்ணூறு வீத வேலைக்கார கரையான்கள் தான் இருக்கும். அதாவது ராணி கரையான், போர் வீர கரையான், ராஜா கரையான் என்று இந்த மூன்று கரையான்களும் பணிவிடை செய்வது வேலைக்கார கரையான்கள் தான். அதாவது பார்த்தீங்கன்னா போர் வீர கரையான்கள்னு சொன்னால் இந்த கரையான்களுக்கு பேரிலேயே அர்த்தம் இருக்கிறதா. புற்றை பாதுகாப்பது, எதிரிகளிடமிருந்து கரையான்களை வந்து பாதுகாப்பது தான் இதனுடைய வேலையாக இருக்கிறது. போர் வீர கரையான்கள், வேலைக்கார கரையான்கள் உணவு தேடும் போது ஏதாவது ஒரு ஆபத்து வருகிறதா என்பதை கண்காணித்து கொண்டிருக்குமாம். ஆபத்து ஏற்படும் பட்சத்தில் தனது தலையை காய்ந்த இலைகள் அல்லது குச்சிகள் மீது அடித்து ஒலியை எழுப்பி எச்சரிக்குமாம். அதே போல இந்த கரையான்களுக்கு தலையில வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கொடுக்குகளும் வந்து இருக்கிறதா. மற்றது வந்து ராஜா கரையான். இந்த ராஜா கரையான் பற்றி வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்கும். எப்படி வந்து தேன்கூட்டில் வந்து ஒரே ஒரு ராணி தேன் இருக்கிறதோ அதே போல தான் வந்து கரையான் புற்றிலையும் ஒரே ஒரு ராஜா கரையான் தான் காணப்படுமாம். இதனுடைய வேலை முழுக்க முழுக்க ராணி கரையானுடன் சேர்ந்து இனச்சேர்க்கையில் ஈடுபடுவது தானா. ராணி கரையான் வந்து இந்த ராணி கரையான் தான் வந்து கரையான்கள்லேயே உற்பத்திக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபதனாயிரத்துல இருந்து முப்பதனாயிரம் முட்டைகளை இடுகிறது. உடல் அமைப்பு பத்து சென்டிமீட்டர் அளவில் உருளை வடிவில் ஒரு பெரிய புழு போல் வந்து காணப்படும். இதனால் இந்த கரையானால தான் நகர முடியாது. இதற்கு எல்லா வேலைகளையும் வேலைக்கார கரையான்களை உணவை ஊட்டுவதில் இருந்து உடலை சுத்தம் செய்வது வரை என்று பார்த்து கொள்கிறதா. மற்றது வந்து பறக்கும் கரையான்கள், அதாவது ஈசல். பொதுவாக ஒரு கரையான் வந்து புற்றானது முதிர்ச்சி அடைவதற்கு இரண்டில் இருந்து மூன்று ஆண்டுகள் ஆகும். அதாவது அந்த புற்றில் இதற்கு மேலே கரையான்களால் வந்து தங்க முடியாது என்ற சூழ்நிலை வரும் பொழுதுதான் முட்டையிலிருந்து வெளிவரும் அந்த குறிப்பிட்ட லார்வா கரையான்களுக்கு இயற்கையாகவே இறக்கைகள் முளைக்க தொடங்குகிறது. அதுதான் பிற்காலத்தில் ராணியாகவோ அல்லது ராஜாவாகவோ மாறுகிறது. இதனால் புற்றில் இருக்கும் கரையான் இனத்தை மற்றொரு இடத்திற்கு கடத்துவதற்காக இந்த ஈசல்கள் உருவாகிறது. ஈரப்பதமான சூழல் வந்து நிலவும் போது ஈசல்கள் புற்றில இருந்து வெளிவருகிறது. ஈசலின் வாழ்க்கை எத்தனை நாள்னு சொன்னால் புற்றில இருந்து வெளிவரும் ஈசல்கள் பொதுவாக வெளிச்சத்தை நோக்கி வாழ்கிறதா. மழை பெய்தா அன்றில் இருந்து ஈசல்கள் கூட்டம் கூட்டமாக பறக்க தொடங்கும். இதில் வந்து முக்கால்வாசி ஈசல்கள் மற்ற உயிரினங்களுக்கு இரையாகி விடுகிறது.
அதே போல கீழே விழுந்தவுடன் அதன் இறக்கைகள் வந்து தானாகவே உதிர்ந்து விடுகிறதா. அதன் மூலம் பறக்க முடியாமல் இறக்க நேரிடுகிறதா. எனவே தான் ஈசல்கள் புற்றில இருந்து வெளிவந்த ஒன்றோ இரண்டு நாட்கள்ல வந்து இறந்துவிடும். அதை மீறி ஆயிரத்துல இரண்டு என்ற வீதத்துல தான் ஈசல்கள் இனச்சேர்க்கையில வந்து ஈடுபட்டு அதுல ஒன்று ராணி க கரையானாகவும் மற்றது ராஜா கரையானாகவும் மாறி மண்ணிற்குள்ள வந்து சென்று வாழ தொடங்கும். பிறகு எப்போதும் போல வந்து ராணி கரையானது முட்டைகளை வந்து போட தொடங்கும். அப்படியே படிப்படியாக அந்த முட்டைகளில் இருந்து வெளிவரும் கரையான்கள் தான் வேலைக்கார கரையான், போர் வீர கரையான், ஈசல்கள் என்று உருமாற்றம் அடைகிறது. இப்படியே கரையான்களின் இந்த வாழ்க்கை சுழற்சியானது தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஈசல் வாழ்க்கையில இருந்து தப்பித்து அதாவது ராணி கரையானாக மாறும் சூப்பர் பவர் கொண்ட கரையான்கள் சுமார் இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கிறது என்று ஆய்வுகள் சொல்றாங்க. அடுத்த முறை உங்கள் வீட்டு விளக்குக்கு கீழே வந்து ஈசல்களை பார்த்தீங்கன்னு சொன்னா அவை ஒரு நாள் விருந்தாளிகள் எல்லாம் வருங்கால கரையான் பேரரசின் ராஜாக்கள் மற்றது ராணிகள் என்பதை நினைவுல வச்சுக்கொள்ளுங்க. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.